ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத ஒரு குயிக் ரீகேப்பாக பார்த்துறோம். ரைஸ் அண்ட் then பாலக் கீரை, துவரம்பருப்பு மசியல், முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டர்மெலன். ஆல்ரைட், நம்ம ஃபஸ்ட்டு பாலக்கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பாலக்கீரையை வந்து ஒரு கட்டு 15 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ அதில் எல்லாத்தையும் என்னால் சாப்பிட முடியாது. நான் ஒரு ஆளுக்கு தான் சமைக்க போகிறேன். ஆல்ரெடி என்னோடய முன்னாடி வீடியோஸில் சொன்ன மாதிரி இது வந்து லன்ச். நான் வேலைக்கு போயிட்டு வந்து லன்ச் டைமில் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போவேன். ஏன்னா என்னுடைய ஒர்க் பண்ணுற இடமும் குவார்ட்டர்ஸும் பக்கத்து பக்கத்தில். ஸோ பாலக்கீரையோட லீவ்ஸை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து எடுத்து ஒரு 2 டைம்ஸ் நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா சம்டைம்ஸ் அதில் மண் இருக்கலாம். ஸோ வாஷ் பண்ணிக்கோங்க. அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிஷ் வந்து மேக்ஸிமம் ஒரு 7 to 10 minutes நீங்கள் முடிச்சிடலாம். இது வந்து ரைஸ்க்கு குழம்பாவும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் இருந்துச்சுன்னா இதை ஒரு சைட் டிஷ்ஷாகவும் பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பாலக்கீரை, அப்புறம் கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, சாம்பார் பருப்பு, துவரம்பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதை ஒரே ஆளுக்கு செய்ய போகிறோம். ஸோ கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். 2 டைம்ஸ் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி கழுவாதீங்க. எப்போவுமே இந்த மாதிரி பருப்புகள் வகைகள் எல்லாத்தையும் லைட்டாக தேய்ச்சி கழுவுனா போதும். ரொம்ப வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க நியூட்ரியன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு தோலை உரித்து வச்சுக்கோங்க. இந்த பூண்டோட தோலை உரிக்கிறது ஒரு பெரிய வேலைங்க. யூஸ்வலாக சின்ன வயசில் எங்கள் அம்மா அந்த வேலையை என்கிட்ட தான் கொடுப்பாங்க. உட்காந்து ஒரு மட்டனோ இல்லை சிக்கனோ ஏதாவது பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும்னா இந்த பூண்டை தூக்கி கொடுத்துருவாங்க, உட்காந்து உரிடா அப்படின்ட்டு. அதை உரிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம நகத்துக்குள்ளே எல்லாம் அதை பூந்துங்கன்னு ரொம்ப பெரிய கஷ்டமான டாஸ்க். ஸோ அதை பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாதி வெங்காயம் போதும். ஏன்னா இது கொஞ்சமாக சேவ் பண்ணணும். பாதி வெங்காயத்தை கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணதுக்கப்புறம் பாதி தக்காளி, அதையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் அந்த பாலக்கீரை இருக்கு இல்லையா, இந்த கீரையை நீங்கள் அப்படியே கூட போடலாம் கட் பண்ணிவிட்டு. நான் வந்து இதை மிக்சியில் அரைச்சிட்டு போடுவேன். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு குழம்பு மாதிரி ஆகிடும், நம்ம வாயில் தட்டுப்படாது. இன்கேஸ் நீங்கள் சின்ன பசங்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. எல்லா வீடியோவிலும் சொல்கிறாங்க, அதனால் நானும் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. பட் அரைச்சி சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1 2 3 ட்ராப்ஸ் ஆயில் ஊற்றிட்டு போடு தக்காளி, தக்காளி மட்டும் இல்லை, வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற்றி போட்டுருங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. அது கூடவே ஒரு 2 இல்லை 3 காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்கலாம். எனக்கு பச்சை மிளகாய் காரம் பிடிக்காது, அதனால் நான் காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணுன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா வெறும் மிளகாத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூளை யூஸ்வலாக எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடுவாங்க. தென் அதை கூட உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டை அதில் தூக்கி அல்லேக்கா கொட்டிடுங்க. அந்த ஜாரையும் கழுவி ஊற்றிடுங்க. இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கூடவே நீங்கள் பருப்பு கழுவி வச்சுருந்தீங்க இல்லையா, துவரம் பருப்பு, அதையும் தூக்கி போட்டுடுங்கோ. இப்போ துவரம் பருப்பு வேகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 விசிலாக தேவைப்படும். சிம்மில் வச்சுட்டு, சிம்மில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில். நீங்கள் ஜாஸ்தியாக ஃப்ளேம் வச்சிங்கன்னா சீக்கிரம் விசில் வந்துடும், ஆனால் பருப்பு வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் 4லேருந்து 5. என்னுடைய துவரம் பருப்பு வந்துட்டு கொஞ்சம் நேரம் அதிகமாக வெந்துச்சு, அதனால் ஒரு 6 விசில் விட்டுட்டேன். 6 விசிலுக்கு அப்புறம் தான் வெந்துச்சு. ஸோ உங்களுடைய துவரம் பருப்பு எவ்வளோ நேரத்தில் வேகுமோ அதை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. ஸோ விசில் முடிஞ்சுது. விசில் முடியல, விசில் முடியறதுக்குள்ளே தூக்கி பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு இந்த அடுப்பில் நான் தாளிப்பு ரெடி பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு டைம் கம்மியாக இருக்குது. லஞ்ச் டைமில் 1 ஹவர் தான் இருக்கும். வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போகணும். டக் டக் டக்குன்னு சமையல் செய்யணும் இல்லையா. 2 ஸ்மால் டீஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சாம்பார், கூட்டு இந்த விஷயங்கள்ல கீ ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கீலேயே எப்பவுமே சமைப்பேன். அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் இது 3 ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கை போடணும். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது போட்டேன், பட் இதுக்கப்புறம் போட்டேன். அதை வீடியோவில் கவர் ஆகலை, நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் அசஃபோய்டிடா அதையும் போட்டுக்கோங்க. ஸோ விசில் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பருப்பெல்லாம் வெந்திருந்துச்சு, பட் முழுசு முழுசாக இருந்துச்சு. அதனால் மத்துக்கட்டையை எடுத்து நல்லா குத்து குத்துன்னு குத்துனேன்.
அதுக்கப்புறம் தாளித்து வச்சிருந்த அந்த தாளிப்பை தூக்கி இதில் சேர்த்து விட்டு அதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நம்ப மாட்டீங்க. சூப்பராக இருந்துச்சு, சாப்பாடுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ சொன்ன மாதிரி எடுத்து உள்ளே போட்டாச்சு, அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. எங்கே காணோம்? இந்தா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணலை, ஏன்னா அது நல்லா மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக. அவ்வளோதான், நம்ம டிஷ் ஓவர். இதற்காகவே நான் ஸ்பெஷலாக வச்சுருக்க சர்விங் கப்பை எடுத்து அதில் இதை போட்டு வீடியோ முன்னாடி காட்டலன்னா எப்படிங்க வீடியோ முடிக்கிறது? ரொம்ப லென்த்தாக போகுதே. இந்தா முடிஞ்சிடுச்சு, எடுத்தாச்சு, சர்வ் பண்ணியாச்சு. ரைட், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, tata.